kovai Kuniyamuthur Idaiyarpalayam பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் மணிமாலா தம்பதியருக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ளனர். மணிமாலா கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு கணவரை பிரிந்து ஆண் நண்பருடன் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கௌதம் என்ற நபர் அடிக்கடி மணிமாலா வீட்டிற்கு வந்து அவருடைய குழந்தைகளை தாயின் கண் முன்னே அடித்து துன்புறுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து மணிமாலாவின் பதினேழு வயது மகன் குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் ஆகஸ்ட் பத்து அன்று இரவு கௌதம் மணிமாலாவை தலைமுடியை பிடித்து தாக்கியதோடு அவரின் மகன்களையும் திட்டி அடித்ததில் மூத்த மகனுக்கு கழுத்து கையில் படுகாயம் ஏற்பட்டது. மருத்துவமனைக்கு சென்ற போதும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் கௌதம் எப்போது வேண்டுமானாலும் தாக்கக்கூடும் நிலையில் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் கூறி மணிமாலாவின் குடும்பத்தினர் kovai மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு தேர்ட் பர்சன்ட்டு ஒருத்தர் வந்துட்டுருக்காரு கௌதம்னு. அவர் வந்து என்னை பிடிச்சி அடிக்கிறது, எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு, எங்கள் அம்மாவோட தம்பின்னு சொல்லி வந்துட்டுருக்காரு. அதை அவர் என்னை பிடிச்சி அடிக்கிறது அது இதுன்னு பண்ணிகிட்ருக்காரு. நான் போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு மூணு டைம் புகார் கொடுத்தேன். அவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ நான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன். கலெக்டர்கிட்ட இந்த மாதிரி மனு கொடுத்துருக்கேன். என்ன அவர் நடவடிக்கை எடுத்து சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன். அவர் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி என்னை பிடிச்சி ரொம்ப ரொம்ப அடித்து நான் ரெண்டு மூணு டைம் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தும் அவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ எனக்கு கலெக்டர்கிட்ட நான் கூப்பிட்டு மனு கொடுத்துருக்கேன். கலெக்டர் வாங்கியிருக்காரு. அவரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். அதனால கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கேன். இது எதுக்கு அடிக்கிறாருன்னே தெரியலிங்க. என்னை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாரு. இல்லை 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 அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. என்னை வந்து எதுக்கு அதான் பெட்டிஷன் பாருங்க. என்னை வந்து எதுக்கு அடிக்கிறாருன்னே தெரில. என்னை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாரு. எங்கள் அம்மாவும் எதுவும் கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை, கௌதம் மேலே மட்டும்தான் தனி பக்கம். அவன் வந்து அவர் தான் என்னை அடிக்கிறாரு. நான் எங்கள் அம்மாவோட கஸ்டடியில் தான் இருக்கேன். எங்கள் அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்களே. அம்மா அக்யூஸ்ட் இல்லைங்க, கௌதம் மட்டும்தான் அக்யூஸ்ட்.